கன்னியாகுமரியில் மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்த கனமழையால் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறது. பெருதலைக்காடு பகுதியில் ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளத்தில் 3000க்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் அடித்து செல்லப்பட்டன. சுமார் 3 மணி நேரம் இடைவிடாமல் பெய்த கனமழையால் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கி தென்னை மரங்கள் வேரோடு சாய்ந்ததாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் பிரின்ஸ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பிரின்ஸ், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் ரவிதா. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் கடந்த சில நாட்களாகவே கனத்த மழை பெய்து வருகிறது. குறிப்பாக அப்பர் கோதையார் மற்றும் கோதையார், உலக்கை அருவி போன்ற பகுதிகளில் இந்த மழையானது நீடித்து வருகிறது. மேலும் மலை கிராமங்களில் பெய்து வரும் இந்த தொடர் மழை காரணமாக ஆறுகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக உலக்கை அருவி பகுதியில் தனியார் தோட்டங்களில் இந்த மழையானது நீடித்த நிலையில் 3 மணி நேரத்திற்கு மேலாக பலத்த கனமழை பெய்துள்ளது. இதனால் அங்கிருந்த தோட்டங்களில் இருந்த ஏராளமான தென்னை மரங்களும் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டுள்ளது. மேலும் தனியார் தோட்டங்களில் தனி நபர்களால் அங்கு விவசாயம் செய்யப்பட்டிருந்த 3000க்கும் மேற்பட்ட வாழை மரங்களிலும் இந்த மழை அந்த காட்டாற்று வெள்ளத்தில் இழுத்து செல்லப்பட்டுள்ளது. இதேபோன்று தோட்ட தொழிலாளர்கள் அங்கு கிராம்பு உற்பத்தி செய்யும் அந்த பணியில் ஈடுபட்டிருந்த தோட்ட தொழிலாளர்களும் அங்கிருந்து வெளியேற முடியாத ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த காட்டாற்று வெள்ளமானது கிராமங்களுக்குள் புகுந்ததால் அங்கு வந்துட்டு பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்த இந்த கனமழை காரணமாக 5000க்கும் மேற்பட்ட விவசாய நிலங்களில் தண்ணீர் சூழ்ந்துள்ளது. இந்த மழை காரணமாக விவசாயிகள் மற்றும் பொதுமக்களும் அந்த பகுதியில் கடுமையாக பாதிப்படைந்துள்ளனர். மழை சேதங்கள் குறித்த இதுவரை எந்த உறுதிப்பட்ட தகவலும் அதிகாரிகளுக்கு கிடைக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதையடுத்து அந்த பகுதியில் சேதமடைந்த இடங்களில், அதாவது இந்த விளைநிலங்களில் சேதமடைந்த பகுதிகளில் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்து இன்று அல்லது நாளை சென்று சேதமடைந்த பகுதிகளை பார்வையிடுவதாக அதிகாரிகள் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி பிரின்ஸ்.